ஹாய் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காலையில் டைம் பார்த்தீங்கன்னா 5:20 தான் வந்து நம்ம வந்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கடைக்கு கிளம்பிட்டோம். செம்ம பனியாக இருக்குது. அதனால தான் நான் குல்லா எடுத்து போட்டுக்கினேன். விவா என்ன சொல்கிறாருன்னா, மொட்டை அடித்த மாரி தான். இப்போ நாங்கள் போய் டீ கடைக்கு வந்துட்டோம். சூடாக ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு கடைக்கு போகலாம் அப்படின்னு. ஏன்னா பனி அதிகமாக இருக்குது. பனியில் சுத்தமாக முடியல. அந்த காதெல்லாம் அப்படியே கும்முன்னு அடிக்குதுங்க. மழை காலம் போய் பனிக்காலம் வந்துச்சு. ஓகே, நம்ம டீயை குடிச்சிட்டு போயிடலாம்.
டீயே குடிக்கக்கூடாதுன்னு நேற்று ஒருத்தருக்குள்ள பேசினே இருந்தேன். ஆனால் இப்போ பாருங்கள், காலையில் டீ குடிக்கணும்.
ஆமாம், குடிக்காம இருக்க முடியலையே, என்ன பண்ணுறது?
பிஸ்கெட் இல்லை, ரஸ்க்கு, அந்த சின்ன சின்ன அந்த அனீஷ் சாப்பிடுவாங்க அந்த மாதிரி பிஸ்கெட் தான் இருக்குது.
சரி வேணாம். காலையில் ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டாதாங்க வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாரி இருக்குது. பிஸ்கெட் சாப்பிட முடியல, தொப்பை விழுதுன்னா எங்கே பிஸ்கெட் சாப்பிடாம இருக்க முடியலையே. வாங்க டீ குடிக்கலாம். யார் யார் டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் குடிச்சிட்டு தான் கடைக்கு போவோம், பாலெல்லாம் வாங்கிட்டு. டீயை குடிச்சிட்டோம், கிளம்பிட்டோம். விவா பால் வாங்குறதுக்காக நின்றுட்டுருக்கிறாரு. இதுதான் நம்ம வாங்குற தினசரி வந்து ஆவின் கடை பால்.
பால் வாங்கியாச்சு.
பால் வாங்கியாச்சு. அவ்வளோதான், நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். டீயெல்லாம் குடிச்சிட்டு கடைக்கு வந்துட்டோம். இப்போ கடைக்கு வந்து எல்லாத்தையும் அடுக்கி இதெல்லாம் எடுத்து எல்லா பொருளும் எடுத்து அடிக்கணும். ஓகே, நான் அடுக்கிட்டு பார்க்குறேன் உங்களையே. நான் வந்து கடைக்கு ஃபுல்லாக அடுக்கிட்டு அவ்வளோதான், என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, வீட்டுக்கு போய் வீவா விட்டு போய் சமையல் செய்யணும். இதுதான் எனக்கு பெரிய பாடாவே. டெய்லி சமையல் செஞ்சுட்டு பசங்களுக்கு ஸ்கூலில் கிளப்பிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு விடி விடிஞ்சிடும். ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்றும் எனக்கு ரெஸ்ட் இல்லை, சித்தி வீட்டுக்கு போயிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. பெருக்கி வந்ததுனால மூச்சு வாங்குது. Okay, bye bye.